அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்காக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான தோஷங்கள் மற்றும் பரிகாரம் இப்பொழுது பார்ப்போம். பூராடம் நட்சத்திர தோஷங்கள் முதலில் பார்ப்போம். ஒன்று, இரண்டு மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தால் சிறிதளவு தோஷம் உண்டு. மூன்றாம் பாதத்தில் பிறந்த குழந்தை ஆண் என்றால் தந்தைக்கும், பெண் என்றால் தாய்க்கும் தோஷமாகும். இத்தோஷம் எட்டு மாதம் வரையில் இருக்கும். சூரிய உதயம், அஸ்தமனம் அல்லது நடு இரவில் குழந்தை பிறந்தால் அது தந்தைக்கும் சிசுவிற்கும் பெரும் தோஷமாகும். பரிகாரங்கள்: திருவானைக்காவல் இறைவனையும் திருவண்ணாமலையில் உள்ள வருணலிங்கத்தையும் வழிபட்டால் நல்ல செல்வமும் செல்வாக்கும் பெறலாம். பௌர்ணமி விரதம் இருப்பது ஏற்றது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.